ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் மழை புயல் வந்து கரையை கடக்குதுன்னு சொல்லிட்டு புதுச்சேரியிலேருந்து கடந்துடுச்சான். ஸோ சென்னையை நோக்கி போயிட்டுருக்குன்னாங்க. எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இன்னும் ஸ்கூலுக்குலாம் லீவ் விட்டாச்சு இன்னைக்கு. இப்போ பாருங்கள் எப்படி காற்று அடிச்சிட்டு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? காற்று மழை ஊற்றிட்டே தான் இருக்குது. அதை பாருங்கள் எப்படி காற்று அடிக்குது பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். இதை பாருங்கள், தெரியுதுங்களா? பா, இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக அடிக்குது.